சார், கேமரா வருது.
Okay okay.
அப்படி அடுத்த ஸ்டால், அடுத்த ஸ்டால்.
வெளியே ப்ரமோஷன் போடுறோம், பேனர் போடுறோம், ஜாயின் பண்ணுறாங்க. 6 மாதம் ரிட்டையர் ஆகிறாங்க. 3 வருஷம் இதான் வேலை. எல்லாருக்கும் டேப் போடுறீங்க. இந்த ஒகேனக்கல் இப்போ வந்து கலெக்டர் சொன்னாங்க 60 லட்சம் பேர் வந்து கடந்த 3-4 ஆண்டுகளாக வந்து கடந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் இந்த ஒகேனக்கல் கூடிய இந்த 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 பகுதிக்கு கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு சுற்றுலா பயணிகள் 24,37,000 பேர் இங்கே வந்து சென்றிருக்கிறார். பெரிய பெரிய வருமானம் இந்த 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 ஊருக்கு. கிட்டத்தட்ட 6,48,00,000 ரூபாய் இதனால் வெளிநாட்டிலிருந்து வெளிப்பகுதியிலிருந்து வந்து சென்றவர்களால் 6 கோடி பேர் 6 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு இந்த கிராமத்துக்கு நிவாரணம் இங்கே பணம் வருவாய் வந்திருக்கின்றது. இதை சார்ந்து தொழில் செய்கின்ற தொழிலாளிகள் சார்ந்துள்ள தொழிலாளிகள் எவ்வளவு பேர் பயன்பெற்றிருப்பார்கள்.
அதை பார்க்கும்போது நல்ல ஒரு வருவாய் மிகுந்த பகுதியாக இப்போட சேர்மன் அம்மாவோட பேசிப்பேன். வரவங்கள மதிக்கணும், என்னமோ தெரியல, அது இக்கு வச்சு பேசுது. வரவங்கள மரியாதை மதிக்கணும், போகணும், நல்ல திறமை நடந்துக்கணும். ஆக ஏதோ இருக்கு சம்பந்தம், அது உங்களுக்கு புரியும், நான் சொல்லக்கூடாது. ஆக அதெல்லாம் இங்கே அதை மசாஜ் செய்கிறவங்க இருந்தாலும் சரி, சாப்பாடு சமைச்சு கொடுக்குறவங்க இருந்தாலும் சரி, இந்த இங்கே அங்கீகாரம் என்ன சொல்ல போனால் இந்த பரிசல் அங்கீகரிக்கப்பட்ட பரிசல் ஓட்டுநர்கள் 354 பேர் இதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பரிசல் ஓட்டிகள், பரிசல் ஓட்டுகின்றவர்கள் 354 குடும்பம் சொல்லலாம். மசாஜ் செய்பவர்கள் 248 பேர். இது லைசன்ஸ் உள்ள மசாஜ். வரண்ட மக்களும் இந்த லைசன்ஸ் இருக்கா, மசாஜ் பண்ணுகிறவர்களும் லைசன்ஸ் அங்கீகரிக்கப்பட்டவர்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களுக்கு முன்பு கேரளா மாநிலத்தில் வந்து கேரளாவில் வயநாடு பகுதியில் இயற்கை சீற்றத்தினால் இயற்கையுடைய அழிவாக பேரழிவாக அந்த அங்கே அடிக்கின்ற வெள்ளம் எத்தனை பேர்கள் 300க்கு மேற்பட்டவர்களை அதை புதைத்திருக்கிறது, முடித்திருக்கிறது. ஆனால் இது எச்சரிக்கையாக இங்கே வருகின்ற மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து, காவல்துறையும் கண்காணித்து தக்க நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் வருமானம் இந்த பகுதி மக்களுக்கு குறைவுதான். இப்போ 10 நாட்களாக, 10-15 நாட்களாக பரிசல் ஓட்டுறதுக்கு முடியல. பரிசல் ஓட்டினா கதை காலி ஆகிடும். அதனால அரசாங்கமே நிறுத்தி இருக்கிறது. ஆனால் இது இந்த அளவுக்கு இந்த சுற்றுலா பகுதியை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு மேடையில் இருக்கும்போது இவ்வளவு பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து செல்கிற இது இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது.